ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan academy. நண்பர்களே, நம்ம பாருங்கள், ப்ளஸ் ஒன் நியூ புக் தான் வந்து நம்ம வந்து டெஸ்ட்டு சொல்லியிருக்கோங்க. ஓகேங்களா? ஸோ அந்த டெஸ்ட்டுக்காக நம்ம வந்து சிலபஸில் இருக்கிற பாடங்களை மட்டும் படித்தா போதும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஓகேங்களா? ஸோ அது எந்தெந்த பாடங்கள் படிக்கணும் அப்படின்னு தெளிவாக சொல்லிட்டா நீங்கள் தெளிவாக படிச்சுன்னு வந்துருங்கன்றதுனால நம்ம இந்த வீடியோவில் அதை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்தால் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துருங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டுருக்கும். ஸோ லைவ் டெஸ்ட்லாம் உங்களுக்கு உடனடியாக வந்துட்டுருக்கும். ஸோ நம்ம ப்ளஸ் ஒன் புக்ஸை பொறுத்தவரையிலும் நம்ம நைன் தேர்ட்டிக்கு தான் நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம், டெஸ்ட் அட்டன் பண்ண போகிறோம். ஆல்ரெடி ஆறாம் வகுப்புலேருந்து பத்தாம் வகுப்பு வரையிலும் நம்ம என்ன பண்ணிட்டோம், Tamil book, new book, old book எல்லாமே முடிச்சிட்டோம். ஸோ ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ நம்ம அதே போல் முடிச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து எக்ஸாம் நோக்கி போகிறது வந்து ரொம்ப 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 வந்து எளிமையாக இருக்கும். ஓகேங்களா? சரி வாங்க, நம்ம ஃபஸ்ட்டு நம்ம நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த பொருளடக்கத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு யூனிட்டுக்கும் நான் வந்து எந்தெந்த பாடன்றதை மொத்தமாக எந்தெந்த பாடம் படிக்கணுன்றதை சொல்லிடுறேன். அப்புறம் பேஜ் வைஸாக எங்கெங்கே நியூ சிலபஸில் கவர் ஆகுது அப்படின்றத நான் வந்து உங்களுக்கு கொடுத்துட்றேன். ஸோ அதை நீங்கள் என்ன பண்ணலாம், நீங்கள் வந்து புக்கில் நோட் பண்ணி நீங்கள் வந்து படிச்சிடலாம். ஓகேங்களா? சரி ஃபஸ்ட்டு பார்க்கலாம் பாருங்கள். முதல் இயல். ஸோ முதல் இயலை பொறுத்தவரையில் நீங்கள் இந்த இலக்கணம், மொழி முதல் இறுதி எழுத்துக்கள். ஓகேங்களா? ஸோ மொழி முதல் இறுதி எழுத்துக்கள் அப்படின்ற பாடத்தை முழுசாக வந்து படிச்சிருங்க. ஓகேங்களா? இலக்கண பகுதி. அடுத்து இரண்டாவது இயல். இரண்டாவது இயலை பொறுத்தவரை நீங்கள் இந்த புணர்ச்சி விதிகள், இலக்கணம் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இது வெரி வெரி இம்பார்ட்டன்ட். இந்த புணர்ச்சி விதிகள் வந்து வெரி வெரி இம்பார்ட்டன்ட். ஸோ அந்த புணர்ச்சி விதிகளை வந்து ஃபுல்லாக வந்து படிச்சிருங்க. இந்த பாடத்தில் ஒரு பக்கம் மட்டும் படிக்கிறா போல இருக்கும். அது எந்த பக்கம் அப்படின்றத நான் இது இது சொல்லி முடிச்சதுக்கப்புறம் நான் சொல்கிறேன். ஓகேங்களா? அடுத்து மூன்றாவது இயல். ஸோ மூன்றாவது இயலை பொறுத்தவரையிலும் இதில் நிறைய இருக்குங்க சிலபஸ். ஓகேங்களா? நீங்கள் இதில் பார்க்க வேண்டியது வந்து பார்த்தீங்கன்னா பகுபத உறுப்புகள் வந்து பார்த்துருங்க. பகுபத உறுப்புகள் வந்து இதில் பார்த்துருங்க. அப்புறம் நீங்கள் பார்க்க வேண்டியது வந்து பார்த்தீங்கன்னா திருக்குறள். ஸோ திருக்குறளில் வந்து நீங்கள் இதில் வந்து நம்மளுக்கு அதிகாரங்கள் எதுவும் கவர் ஆகலைனாலும் திருக்குறளை பற்றின செய்திகள் இருக்கும். ஓகேங்களா? ஸோ திருக்குறள் பற்றிய அந்த செய்திகள் இருக்கும். திருக்குறள்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த செய்திகளை படிச்சிருங்க. அதுக்கப்புறம் அணி கொடுத்துருப்பாங்க. ஸோ சில திருக்குறள் வந்து அணி இருக்கும், அந்த அணி படிச்சிருங்க. நம்மளுக்கு இப்போ சிலபஸ் பிரகாரம் நம்மளுக்கு இது கவர் ஆகலைனாலும் அணி நம்மளுக்கு வந்து கவர் ஆகிடும். ஓகேங்களா? ஸோ அணி சார்ந்த கேள்வி கேட்டுட்டாங்க நம்மளுக்கு அப்படின்னா அப்போ நம்மளுக்கு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்க, அந்த அணி இருக்கக்கூடிய திருக்குறளை மட்டும் ஒரு டைம் அப்படியே லைட்டாக வந்து பார்த்துக்கோங்க. அடுத்து நான்காவது இயல். ஸோ நான்காவது இயலை பொறுத்தவரையிலும் இதில் இந்த தமிழக கல்வி வரலாறு, என்னதுங்க, தமிழக கல்வி வரலாறு அப்படின்ற பாடத்தை வந்து நீங்கள் படிச்சுக்கோங்க. ஸோ இதில் நீங்கள் வந்து ஃபுல்லாக படிக்க தேவையில்ல. சில சில பாடங்கள் வந்து நம்மளுக்கு வந்து வரக்கூடியதாக இருக்கும், முக்கியமானதாக இருக்கும். ஏன்னா நம்மளுக்கு சிலபஸில் ஒரு வார்த்தை ஒன்று இருக்கும். ஓகேங்களா?
தமிழின் தொன்மை சிறப்பு திராவிட மொழிகள் தொடர்பான செய்திகள் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் தமிழ் மொழியோட சிறப்புக்காக என்ன பண்ணுறோம், நம்ம இதை வந்து படிச்சிடறோம். சரிங்களா? ஸோ அதனால் அந்த பாடத்தை நீங்கள் என்ன பண்ணிவிடுங்க, படிச்சிடுங்க. அதில் இருக்க ஒரு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்டை மட்டும் பார்த்துங்க, மற்றபடி நீங்கள் வேறு எதையும் வந்து நீங்கள் பார்க்க தேவையில்ல. ஓகேங்களா? அடுத்து இந்த படைப்பாக்க உத்திகள், படைப்பாக்க உத்திகளையும் வந்து படிச்சிடுங்க. அதில் நீங்கள் ஓமைனா என்ன அந்த சும்மா அதை மட்டும் பார்த்துக்கோங்க. நீங்கள் ரொம்ப உள்ளே போக தேவையில்ல. ஓமைனா என்ன, உருவகம்னா என்ன, அந்த இறைச்சினா என்ன. ஓகேங்களா? ஸோ அப்போ இறைச்சினா என்ன, உள்ளுரை ஓமம்னா என்ன, அதை மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. மற்றபடி எதுவுமே தேவையில்லை. ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டில் இதில் இருந்து கொஸ்டின் கேட்டிருந்தாங்க, அதனால் அதை மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து அடுத்து இயல் அஞ்சு பாருங்க. இயல் அஞ்சையை பொறுத்தவரையில் நீங்கள் இந்த பாய் ஏற்றலாம் வாங்க இந்த இலக்கணம், இந்த இலக்கணத்தை வந்து நீங்கள் படிச்சிடுறீங்க. ஓகேங்களா? அடுத்து இயல் ஆறு. இயல் ஆறில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் படிக்க வேண்டியது கலைச்சொல்லாக்கம் இலக்கணம். இயல் ஆறில் கலைச்சொல்லாக்கம் இலக்கணம் படிச்சிடுறீங்க. அடுத்து இயல் ஏழில் ஆக்கப்பெயர்கள், இதுவும் இலக்கணம் ஆக்கப்பெயர்கள் ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்படியே இதில் புரட்சி கவி, இது ரொம்ப முக்கியங்க, நம்மளுக்கு சிலபஸில் கவர் ஆகும். அதனால் நீங்கள் புரட்சி கவி அப்படின்றத கவர் பண்ணிடுறீங்க. அடுத்து ஆக்கப்பெயர்கள், ஆக்கப்பெயர்களையும் நீங்கள் என்ன பண்ணிட்டுங்க கவர் பண்ணுறாங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். எப்படி புணர்ச்சி விதிகள் முக்கியமோ அதே போல் ஆக்கப்பெயர்களும் ரொம்ப முக்கியம். அடுத்து எட்டாவது இயலை பொறுத்தவரையில் நீங்கள் வந்து இது விட்டுருங்க. எட்டாவது இயலை பொறுத்தவரையில் நம்மளுக்கு விட்டுருங்க, நம்மளுக்கு வந்து அதை இது இருக்க. ஓகேங்களா? ஸோ எட்டாவது இயல் வந்து நம்மளுக்கு பிரச்சனை இல்லைங்க. ஸோ நீங்கள் அப்போது இதில் எந்தெந்த பாடங்கள் படிக்கணும் அப்படின்றத நான் மொத்தமாக சொல்லிட்டேன் மொத்தமாக சொல்லிட்டேன். இப்போது பேஜ் வைஸாக உங்களுக்கு சொல்கிறேன். சில பேஜில் உள்ள உள்ள ஒரு பக்கம் அரை பக்கம் வந்து நம்மளுக்கு கவர் ஆயிருக்கும். அந்த பேஜஸ் மட்டும் கொடுக்குறேன். அந்த பேஜஸ் நீங்கள் என்ன பண்ணுங்கள், புக்கில் நோட் பண்ணி வச்சு நீங்கள் என்ன பண்ணுங்கள், நீங்கள் வந்து படிச்சுக்கலாம். ஓகேங்களா? இப்போ எந்தெந்த பாடம்னு சொல்லிட்டேன். மேக்ஸிமம் நீங்கள் ஒன்றாவதுலேருந்து ஏழாவது வரையில இருக்கக்கூடிய இலக்கணம், ஏழு ஏழு வரையில் இருக்கக்கூடிய இலக்கணத்தை படிச்சிடுங்க. ஓகேங்களா? ரொம்ப டெப்த்தாக படிக்காதீங்க. அப்படியே அந்த முக்கியமான வேர்ட்ஸ்லாம்னா அதை வந்து அப்படியே பார்த்துன்னு வந்துருங்க. ஓகேங்களா? அப்புறம் புரட்சி கவி ஃபுல்லாக படிக்க போகிறீங்க, தமிழக கல்வி வரலாறு ஃபுல்லாக படிக்க போகிறீங்க. அவ்வளோதாங்க. மீதி எதுவும் நீங்கள் பாடங்கள் படிக்க தேவையில்ல. மீதெல்லாம் வந்து நம்ம சொல்கிறத மட்டும் படித்தா போதும். ஓகேங்களா? ஸோ பாருங்கள், இங்கே பேஜ் நம்பர் இருபத்தி மூணு. ஸோ முதல் இயலில் பேஜ் நம்பர் இருபத்தி மூணு நோட் பண்ணிக்கோங்க. இதில் இங்கே இருக்கு பாருங்கள், பிறமொழி சொற்களை தமிழாக்கம் செய்க. ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதை நல்லா தமிழாக்கம் செஞ்சு படிச்சிடுங்க. முடிஞ்சு இதையும் படிச்சிடுங்க, தமிழாக்கம் செய்க. ஓகேங்களா? தமிழாக்கம் தரக மேலே கொடுத்துருக்கு இல்லையா பழமொழி, knowledge is rule the work, அதுமாதிரி இந்த பழமொழிக்கான தமிழாக்கங்கள் அதையும் படிச்சிருங்க, இதையும் படிச்சிடுங்க. ஓகேங்களா? அப்போ இருபத்தி மூணாம் பக்கத்தில் இதை படிச்சிடுறீங்க. அப்படியே இருபத்தி நான்காவது பக்கத்தில் இதையும் படிச்சிடுங்க. ஓகேங்களா? ஸோ ஏன்னா தமிழ் மொழியோட சிறப்புகள் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு சிலபஸில் வந்து கொடுத்துருப்பாங்க. அழகு ஆறில் பார்த்தீங்கன்னா அந்த சிலபஸ் கொடுத்துருப்பாங்க. ஆனால் தமிழ் மொழியோட சிறப்புகளில் வந்து என்ன பண்ணுவோம், இது நீங்கள் வந்து ஒரு பார்வை பார்த்துக்கோங்க. அடுத்து பேஜ் நம்பர் நாற்பதுங்க. பேஜ் நம்பர் நாற்பது. ஸோ பேஜ் நம்பர் நாற்பதுல நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னா இந்த யானை டாக்டர் அப்படின்ற பாடத்தை படிக்க தேவையில்லைங்க. ஆனால் இந்த யானை யானை குறித்த சில சொற்கள் இருக்கும் இல்லையா? ஸோ யானை குறித்த மற்ற சொற்கள் இருக்கும். இதை மட்டும் நீங்கள் என்ன பண்ணிவிடுங்க, மனப்பாடம் பண்ணிவிடுங்க. ஓகேங்களா? இதை மட்டும் நீங்கள் இந்த பேஜில் மனப்பாடம் பண்ணால் போதும். அடுத்து பேஜ் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி பன்னிரெண்டு. ஸோ பேஜ் நம்பர் நூற்றி பன்னிரெண்டை நோட் பண்ணிக்கோங்க. நூற்றி பன்னிரெண்டில் நீங்கள் படிக்க வேண்டியது எதுன்னு பார்த்தீங்கன்னா ஜியு போப். ஏன்னா நம்மளுக்கு சிலபஸில் ஜி போப் இருப்பார். அதனால் நீங்கள் ஜியு போப் பற்றி இந்த இடத்த முழுசாக நீங்கள் என்ன பண்ணிட்டு போகிறீங்க, மறுபடியும் ஒரு ரிவிஷன் போல் படிச்சுட்டு போகிறீங்க. ஓகேங்களா? பேஜ் நம்பர் நூற்றி பன்னிரெண்டு. அடுத்து பேஜ் நம்பர் நூற்றி நாற்பதுங்க. பேஜ் நம்பர் என்னது? நூற்றி நாற்பது. ஸோ பேஜ் நம்பர் நூற்றி நாற்பதில் டிகேசி இருப்பார். ஓகேங்களா? ஏன்னா நம்மளுக்கு டிகேசி சிலபஸில் இருக்குது. ஸோ டிகே சிதம்பரனார் சார்ந்த கூற்றுகள் அந்த நூற்றி நாற்பதில் அதை மட்டும் நீங்கள் என்ன பண்ணிடுறீங்க, படிச்சிடுறீங்க. ஓகேங்களா? ஸோ பேஜ் நம்பர் நீங்கள் அப்படியே வீடியோவில் சொல்லும் போதே பேஜ் நம்பர் எடுத்து எடுத்து பக்காவாக என்ன பண்ணி வந்துருங்க, நோட் பண்ணி வந்துருங்க. அது உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? அடுத்து பாருங்கள், இந்த சிந்தனை பட்டிமன்றம் அப்படின்னு ஒரு பாடம் இருக்கும். இதில் நீங்கள் ஒரு சில இடங்களை மட்டும் நீங்கள் படித்தா போதும். இங்கே பாருங்கள், தாரா பாரதி. ஓகேங்களா? ஸோ தாரா பாரதி நம்மளுக்கு சிலபஸில் இருக்கும். அதனால் இதை நீங்கள் படிச்சுக்கோங்க. அடுத்து நீங்கள் நூற்றி தொண்ணூற்றி மூணு மற்றும் நூற்றி தொண்ணூற்றி நாலு இந்த ரெண்டு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஸோ பாரதிதாசன் பாரதிதாசனுடைய அந்த கூற்றுகள் இருக்கும். பாரதிதாசன் எங்கேயும் இருக்கும் பாருங்க, என்று புரட்சி கவிஞர் பாரதிதாசன். ஓகேங்களா? ஸோ அந்த பாரதிதாசன் மற்றும் தாரா பாரதி அவங்களோட கூற்றுகள் வந்திருக்கும். அதை மட்டும் நீங்கள் ஒரு பார்வை பார்த்துட்டு அந்த வாசகத்தை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஏன்னா ரெண்டு பேரும் நம்மளுக்கு சிலபஸில் இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்து நீங்கள் பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா பேஜ் நம்பர் இரநூத்தி ஒன்றுங்க. பேஜ் நம்பர் என்னது? இரநூத்தி ஒன்று தான் நீங்கள் வந்து பார்க்கணும். இரநூத்தி ஒன்றில் பார்த்தீங்கன்னா நாமக்கல் கவிஞர் நம்மளுக்கு சிலபஸில் இருப்பார். ஓகேங்களா? ஸோ அதனால் நாமக்கல் கவிஞர் சார்ந்த அந்த பாடலை நீங்கள் என்ன பண்ணுங்கள், சும்மா ஒரு டைம் ரீட் பண்ணி வச்சுக்கோங்க. சும்மா ஒரு டைம் என்ன பண்ணுங்கள், ரீட் பண்ணி வச்சுக்கோங்க. நாமக்கல் கவிஞர் நம்மளுக்கு சிலபஸில் இருக்குது. அவ்வளோதாங்க. ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் உங்களுக்கு பாடத்துக்குள்ளே எந்தெந்த பக்கங்கள் படிக்கணும் அப்படின்றது நான் உங்களுக்கு வந்து சொல்லிட்டு இருப்பேன். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்தெந்த பாடத்தையும் ஃபுல்லாக படிக்கணும் அப்படின்றதையும் சொல்லியிருப்பேன். ஃபுல்லாக படிக்க வேண்டிய பாடங்கள் நீங்கள் இலக்கணம் தான் வந்து பார்க்குற போல இருக்கும். மீதி இந்த புரட்சி கவி பார்க்குற போல இருக்கும். அப்புறம் தமிழகத்தோட அந்த கல்வி வரலாறு பார்க்குற போல இருக்கும். ஓகேங்களா? தமிழக கல்வி வரலாறு உங்களுக்கு தமிழில் அது யூஸ் ஆகலனாலும் ஜிகே பார்ட்டில் யூஸ் ஆகிற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதில் கண்டென்ட் இருக்கும். அதனால் அதை அப்படியே ஓவரலாக ஒரு பார்வை பார்த்துருங்க. ஓகேங்களா? ஸோ கைஸ், கண்டிப்பாக இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். நீங்கள் லெவன்த்து புக்கு ஃபுல்லாக படிக்க தேவையில்ல, இந்தந்த பாடங்களை மட்டும் படித்த போது எனக்கு தெரிஞ்சு வித்தின் ஒன் ஹவர் அல்லது டூ ஹவர்ஸில் வந்து நீங்கள் என்ன பண்ணிடலாம், இதை வந்து ரிவிஷன் பண்ணி முடிச்சிடலாம். ஓகேங்களா? ஸோ இது கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ஸோ இந்த பிடிஎஃப் உங்களுக்கு வேணும்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் டெலகிராம் குரூப்பில் வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஓகேங்களா? இல்லைன்னா நீங்கள் என்ன பண்ணலாம், புக் லிங்க் இதை நோட் பண்ணிக்கோங்க. நோட் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், அந்த லெசன்ஸை மட்டும் ரிவிஷன் பண்ணி வந்துருங்க. ஓகேங்களா? So thank you guys. So இதே போல் உங்களுக்கு வந்து அடுத்து ஓல்டு புக்கும் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா நம்ம வந்து அதையும் உங்களுக்கு நான் வந்து என்ன பண்ணிடுறேன், கிளியர் பண்ணி இதே போல் போட்டுறேன். ஓகேங்களா? Thank you guys. அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். ஸோ நம்ம சேனலுக்கு யாரும் புதுசாக வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, கூட லைக் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற லைவ் டெஸ்ட் எல்லாமே உங்களுக்கு உடனடியாக வந்துட்டு இருக்கும். ஓகேங்களா? நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், சிலபஸ் வைஸாக ஜிகேவும் டெஸ்டஸ் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ தமிழும் ஒரு பக்கம் சிலபஸ் வைஸாக டெஸ்டஸ் போயிட்டு இருக்கு. ஓகேங்களா? புதுசாக யாருன்னா வந்தால் ஸோ அதெல்லாம் பார்த்து டெஸ்ட்டுக்கு வந்து ப்ரிப்பேர் ஆகி லைவ் டெஸ்ட் அட்டன் பண்ணுங்க. Thank you guys.